பாட்டி வேணாம், பாட்டி பாட்டி வேணாம்,
ஏய் வந்துரு நிஷா, கொஞ்சமா ஒரே ஒரு வாய் சாப்பிடு.
வேணாம் வேணாம் பாட்டி வேணாம்,
சொன்னா கேட்கணும். இங்க பாரு, வா. ஏய் வந்துரு, ஒரே ஒரு வாய் ஊட்டிக்கணும், வா.
எனக்கு வேணாம் பாட்டி,
இந்த பார், உங்க அப்பா வந்தாருன்னா இன்னும் ஏன் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டலன்னு என்னதான் புடிச்சு திட்டுவான். இங்க வா, ஒரே ஒரு வாய் வாங்கிக்கோ.
வேணாம் ப்ளீஸ், எனக்கு தயிர் சாதம் வேணாம், எனக்கு வேண்டாம்
வா இங்க, சொன்னா கேட்கணும், வந்துரு.
ஏண்டி உன் வயசுக்கு எங்க அம்மா ஓட விடுறியா?
ம், இந்தா
நீ குடுமா. இவகிட்ட கெஞ்சினா வேலைக்காகாது.
உட்கார வை.
வேண்டாம் அது ப்ளீஸ் அது
வாய் திறந்து ஊட்டி விடுறி.
இவகிட்ட கெஞ்சினா வேலைக்காகாது. வாயை தர. அம்மா இந்த கையை பிடிமா.
ம், வாய் தரடி,
வாயை தர.
வேண்டாம், சாப்பிட மாட்டேன்.
ஏய் ஏய் வாயை தரடி, வாயை தரடி.
வாய் வாய் தர, வாய் தர. ஊட்டுறி, ஊட்டு,
ஆ ஆ காட்டு. இப்ப வாயை திறக்கிறியா என்ன?
நல்லா ஊட்டு.
சாப்பிடு சாப்பிடு, திரடி வாய, சாப்பிடு.
வாய் தரடி, தரங்கிறல்ல. ஆ,
ஏன் இப்படி சாப்பிடாம அடம் பிடிக்கிற? வாயை தர சொல்றேன்ல, வாயை தர. அம்மா அந்த கையை பிடிமா.
கைய குடு.
எவ்வளவு சேட்டை பண்ற பாருமா.
ஆ
ஏ இந்திரா, வாடா செல்லம். சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை,
டாடி, அத்தையும் பாட்டியும் சேர்ந்து நான் கர்ட் ரைஸ் வேணாம் வேணாம் சொன்னேன்னா அவங்க அதையும் ஊட்டி விடுறாங்க டாடி.
வா. ஏம்மா என்னம்மா நைட் நேரத்தில் எதுக்குமா தயிர் சாதம் ஊட்டிகிட்டு இருக்கீங்க? இவளுக்கு பிடிக்கலனா ஏதாவது டிஃபன் செஞ்சு கொடுக்க வேண்டியதானே?
ஆ, இவளுக்கு நாலு வாய் ஊட்டுறதுக்கு நான் தனியா டிஃபன் செய்யணுமா?
என்னம்மா இது அநியாயமா இருக்கு? நீங்க டிஃபன் செய்யணுங்கிறதுக்காக இவ நாற்பது வாயா ஊட்டிக்க முடியும்? இவளுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுங்கம்மா, அதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
எல்லா நாளும் டிஃபன் செய்ய முடியுமா? ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்டா. அப்படி அட்ஜஸ்ட் பண்ண முடியலனா உன் பொண்ணுக்காக சமையல் செய்ய ஒரு ஆளை வையேன்.
ஏமா ஏன் ஏன் சொல்ல மாட்டீங்க? இவளை பாத்துக்கிறதுக்கு தான் பத்மினியை வீட்டுக்கு கூட்டு வந்தேன். அம்மா பொண்ணுமா சேர்ந்து அவங்கள விரட்டி அடிச்சிட்டீங்களா?
என்னது, நாங்க விரட்டி அடிச்சோமா? என்னடா வளர்ற?
அப்படின்னா நான் உளறேனா? ஏன் பத்மினியை விரட்டி அடிக்க நீங்க எதுவுமே பண்ணலன்னு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் போய் கவிதாவை என் பையனுக்கு பொண்ணு கொடுங்கன்னு பேசினதா ஜோதி உடைய அம்மா சொன்னாங்க. நாங்க போகவே இல்லைன்னு நீங்க மறுத்தீங்க. நீங்க சொன்னதை நம்பிட்டு இருக்கேன்னு என்ன நினைச்சீங்களா?
இங்க பாருங்க, ஜோதி அம்மா முன்னாடி உங்களை அவமானப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் அடக்கி வாசிச்சேன். அந்த கவிதா என்னை மீட் பண்ணி பேசினா. நீங்க அவங்க வீட்டுக்கு போனது, பேசுனது, கடைசியா பத்மினியை சந்திச்சு நீ வீட்டை விட்டு போயிருன்னு கவிதா அம்மா சொன்னது எல்லாத்தையுமே விளக்கமா சொன்னான். ஆனா நீங்க அவங்க சம்பந்தம் பேச வந்ததுக்கும் எங்களுக்கும் உங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லைன்னு வாய் குசாம் பொய் சொன்னீங்க. பத்மினி வீட்டை விட்டு போறதுக்கு நாங்க காரணமானு எனக்கே அல்வா கொடுக்குறீங்களா நீங்க? ஏமா ஏன் ஏமா ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்க? உங்க பொண்ணு இந்திரா மாதிரி தானே கவிதாவும் பத்மினியும். அவங்களுக்கும் மனசு இருக்கு, உணர்வு இருக்கு. கடுமையான வார்த்தைகளாலேயோ பொய்யான வாக்கு கொடுக்கறதுனாலயோ அவங்க மனசு கஷ்டப்படும்ல, வலி வேதனையில துடிப்பாங்க, அழுவாங்க இல்லம்மா? ஏமா ஏன் தெரிய மாட்டேங்குது உங்க ரெண்டு பேத்துக்கும்? தாய்மை உணர்வுங்கிறது தான் பிள்ளைங்களுக்கு மட்டும் காட்டுறதா என்ன? நம்மளை சுத்தி இருக்கிற எல்லார்கிட்டையும் அன்பு காட்டணும். நீங்களும் ஒரு அம்மா தானே, அப்போ உங்களுக்குள்ள அந்த தாய்மை உணர்வு இல்லவே இல்லையா? ஒரு அம்மாவா ஒரு மனுஷியா எப்பம்மா மாற போறீங்க? எப்பதான் உங்களை மாத்திக்க போறீங்க? சொல்லுங்கம்மா, எப்ப உங்களை மாத்திக்க போறீங்க? உங்க ரெண்டு பேரால எனக்கு நிம்மதியே போச்சு. குழந்தைய வச்சுக்கிட்டு உங்களெல்லாம் எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியல. உங்க முகத்துல முழிக்கவே எனக்கு பிடிக்கல. போங்க இங்க இருந்து. ச்சே. ஹலோ,
ஹலோ சார், நான் கான்ஸ்டபிள் நடேசன் பேசுகிறேன்.
சொல்லுங்க.
நம்ம ஸ்டேஷன்லேருந்து தான் சார் பேசுகிறேன்.
சரி,
உங்கள் தெருவுக்கு பக்கத்து தெருவில் ஒரு லேடி ரோடை கிராஸ் பண்ணுறப்ப ஆட்டோ மோதி இறந்துட்டாங்க சார்.
இறந்துட்டாங்களா?
ஆமாம் சார், ஆட்டோக்காரன் வேறு நிற்காம போயிட்டான் சார்.
ஆ,
கூட்டம் கூடிடுச்சு சார். ஸ்பாட்டுக்கு நீங்கள் உடனே வரீங்களா?
இதா உடனே நான் வீட்டில் தான் இருக்கேன், உடனே வரேன்.
ஆ okay sir.
ஆ. ஏ இந்திரா, நான் அவசரமாக வெளியில் போகணும். நிஷாவை பார்த்துக்க முடியுமா முடியாதா உன்னால்?
பாத்துக்கறேன்.
ஆ, இவளுக்கு டிஃபன் செஞ்சு கொடு.
ம்.
சரி நிஷா குட்டி, அத்தை உனக்கு டிஃபன் செஞ்சு கொடுப்பாங்க, அழுகாமல் சாப்பிடணும் சரியா? அடம் பிடிக்கூடாது. அப்பா போன உடனே வந்துடுறேன் சரியா?
சரி, பை.
பாய்.
பாத்தியாடி, பெத்த அம்மானு கூட பார்க்காம எப்படி பேசிட்டு போறான் பாத்தியா? எவ்வளோ கவிதா பத்மினிக்காக என்கிட்டயே முகதாட்சண்யம் இல்லாம பேசிட்டு போறான்.
அம்மா, அண்ணனுக்கு நம்மளோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு உணர்த்தணும்.
ஆமாண்டி, ஏதாவது செய்யணும்.
ம், செய்யணும் தான். நான் சொல்றபடி எல்லாமே செய்யுமா, கரெக்டா இருக்கும்.
என்னது? ஆமாண்டி, நீ சொல்றதுதான் சரி, அப்படியே செஞ்சிடலாம்.
ம்.
ம்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி ஒண்ணும் தெரியாத மாதிரி நிக்கிறா பாரு. இரு ஒண்ணு எப்படி பாக்குற பாருமா. இந்த மூஞ்சிக்கு டிஃபன் வேற கேக்குதாமா?
முருகா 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 முருகா.
மாப்ள, பவித்ரா தயவால தேவ் வேலை கொடுத்து இன்னைக்கு முதல் நாள் வேலைக்கு போறீங்க. இந்த வேலை நல்லபடியா நிலைச்சு நீங்க ஓஹோன்னு மேல வரணும். அதுக்கு பெரியவங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப தேவை. குறிப்பா பெத்தவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். வாங்கிக்கங்க.
ம், கண்டிப்பா அப்பா, ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
நல்லா தீர்காயுசா இருப்பா. எழுந்துரு. All the best.
தேங்க்ஸ்ப்பா.
டேய், இது தொடக்கம் தாண்டா. கடுமையா உழைச்சி மேல வரணும்டா.
சரிப்பா,
பெரிய பெரிய பதவியெல்லாம் உனக்கு கிடைக்கணும்.
ஷூர்ப்பா, தேங்க்ஸ்ப்பா.
டேய், அத்தை கிட்டேயே ஆசீர்வாதம் வாங்கிக்கடா.
என் ஆசீர்வாதம் எப்பவுமே மாப்பிள்ளைக்கு இருக்கும்.
ம், கண்டிப்பா அத்தை, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை.
நல்லா இருங்க மாப்பிள்ள. அது குடுமா.
ம் thanks அத்தை.
கங்க்ராட்ஸ்ண்ணே.
ஆ thanks பவி.
பவி, புது இடம் புது வேலை. இவர் வேலையில செட்டில் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். குத்தம் குறை இருந்துச்சுன்னா நீதான் உங்க அண்ணனை பாத்துக்கணும்.
நீங்க இதெல்லாம் சொல்லணுமா நீ? நான் பாத்துக்கறேன்.
எல்லாரும் வாங்க, டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன், போய் சாப்பிடலாம்.
ம்
வாமா.
ஓகே.
நில்லுங்க. ஒரு பெரிய மனுஷி நான் இங்க இருக்கேன். அப்பா என்கிட்ட பிளஸ்ஸிங் வாங்கினாரா?
ஏண்டா உன் பொண்ணுகிட்ட நீ ஆசீர்வாதம் வாங்கினியா? அம்மோ, நீ உயரம் கம்மியா இருக்கிறதுனால உங்க அப்பா கவனிக்காம விட்டார், அவ்வளவுதான்.
தாத்தா.
டேய், பெரிய மனுஷிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கடா முதல்ல.
ம் தப்பு பண்ணிட்டோமா? அப்பாக்கு என்ன பிளெஸிங் தர போற?
ம்.
ஆ சரி சாப்பிடலாம்.
சரி வா,
சரி வாங்க, போய் டிஃபன் சாப்பிடலாம்.
போம்மா. பவி,
சொல்லுங்கப்பா.
என்னம்மா ராத்திரியெல்லாம் தூங்கலையா? ஃபேஸ் எல்லாம் ரொம்ப டயர்டா இருக்கு.
ஆமாப்பா, என்னன்னே தெரியல. ஏதோ தப்பு நடக்க போதுங்கிற உள்ளுணர்வு, பயம், தூக்கமே இல்லப்பா.
ஏம்மா மாதவி பத்தியே நினைச்சுக்கிட்டு இருக்கியாம்மா?
எதனால யாராலன்னு சொல்ல தெரியலப்பா. ஆனா ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுதுன்னு மட்டும் எனக்கு தெரியுது. அது என்னவா இருக்கும்னு நினைக்க நினைக்க பயமா இருக்குப்பா.
<laughs> அம்மாடி, நீ எதையும் நினைக்காதம்மா. நம்மள மீறி இந்த உலகத்துல நல்லது கெட்டதுன்னு எத்தனையோ சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. நாம அதெல்லாம் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். அவன் இயக்குறான், நாம இயங்குறோம். நடக்கிறதெல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோமா. என்ன நடந்தாலும் நாம ஏத்துக்கிட்டு தானமா ஆகணும். அதனால உன் மனசை போட்டு குழப்பிக்காம கடவுள் மேல பாரத்தை போட்டு தைரியமா ஆபீஸ்க்கு போமா.
ம் சரிப்பா.
போம்மா.
Hi Dev.
ஏய் பாண்டியன், வாங்க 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 வாங்க.
ஹாய்.
எப்படி இருக்கீங்க?
<laughs> நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
ஆமாம் ஆமாம்.
வாங்க ப்ளீஸ் உட்காருங்க.
யா Okay.
Come come. Coffee
வாங்க தம்பி, வணக்கம்.
வணக்கம்மா. இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும் தேவ்.
வாங்க உட்காருங்க.
உட்காருங்க.
ஆ
அப்புறம் என்ன விஷயம் பாண்டியன்?
சாரி தேவ், ஒரு சேட் நியூஸ்.
சேட் நியூஸா?
ஆமாம்,
என்ன என்னாச்சு?
உங்கள் வீட்டில் வேலை பார்த்தாங்களே தனங்கிற லேடி,
ஆமா.
நேற்று நைட்டு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க.
வாட்?
என்ன தம்பி சொல்றீங்க?
ஆமாம்மா, அதுவும் என் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ரோட்டுக்கு பேரலல் ரோட்டில். அவங்க அந்த பக்கம் எதுக்காக வந்தாங்கன்னு எனக்கு தெரியல.
ஐயோ, ஏதோ மூட்டு வலிக்கு மருந்து வாங்க போறேன்னு மாதவி கிட்ட சொல்லிட்டு போயிருக்கா. ராத்திரி பூராவும் வரல, இப்பவும் வரலன்னு புலம்பிட்டே இருந்தா நீங்க எப்படி சொல்றீங்களே? ஐயோ கடவுளே, என்ன சோதனை இது. அவ ரொம்ப நல்ல பொண்ணு தம்பி. அவ எங்ககிட்ட ரொம்ப விசுவாசமா இருந்தா. அவளுக்கு இப்படி ஒரு முடிவா?
ஆ ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சு பாண்டியன்?
ரோடை கிராஸ் பண்ணும்போது வேகமாக வந்த ஆட்டோக்காரன் இடிச்சிட்டு நிற்காம போயிட்டான். தலையில் அடிபட்டு ஆன் the ஸ்பாட்லேயே அவங்க இறந்துட்டாங்க. அப்போவே நான் போய் பார்த்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போக சொல்லிட்டேன். மிஸ்டர் தேவ், அவங்க உங்கள் வீட்டில் வேலை பார்த்ததுனால நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவங்கள பற்றின டீட்டெயிலாம் கொடுக்கணும். இப்போ என் கூட வர முடியுமா?
ஆ கண்டிப்பா வரேன் பாண்டியன்.
அப்புறம் அவங்க சொந்தக்காரங்களுக்கு விஷயத்த சொல்லணும்.
ஆம் சொல்லிடலாம் பாண்டியன். பாட்டி, நீங்களே தனத்தோட ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் சொல்லிடுங்க.
சரிப்பா, சொல்லிடுறேன்.
ஆம் Pandian, just two minutes dress change பண்ணிட்டு வந்துடுறேன்.
ah போயிட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன்.
பாத்தீங்களா தேவ்? பாட்டி தனத்துக்கு இப்படி ஆயிடுச்சு.
ஐயோ, நல்ல பொண்ணு, அவளுக்கே இப்படி ஒரு சாவு வரணும். ஐயோ, எங்க குடும்பத்துல ஒருத்தி மாதிரி இருந்தாளே, இப்படி போயிட்டாளே.
அம்மா, மாதவியுடைய அம்மா அப்பா ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி வந்துருச்சா? இங்கே எதுவும் காணோமே. அம்மா, மாதவியுடைய அம்மா அப்பா ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி வந்துருச்சா? இங்கே எதுவும் காணோம்.
வந்துருச்சு தம்பி. மாதவி ரூம்ல தான் கொண்டு போய் வச்சா. ஆனா வச்ச இடத்துல காணோம்னு சொல்லிட்டு இருந்தா.
அது எப்படி காணாமல் போகும்?
அதான் சார் தெரியல. எனக்கே தெரியாம யாரோ அதை எடுத்திருக்காங்க. ஆனா அது யாருன்னு தான் தெரியல. பாட்டியும் தேவ் மாமாவும் எடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. எங்களை தவிர வீட்டுல வேலை பாக்குறவங்க தான் இருக்காங்க. இத்தனை காலமா வேலை பாக்குறவங்கள எப்படி சந்தேகப்பட முடியும்? அப்படியே வீட்டை சுத்தம் பண்ணும்போது எங்கேயாவது எடுத்து வச்சிருக்கேன்னு தனத்தை கூட கேட்டேன். அவங்களும் எடுக்கலன்னு தான் சார் சொன்னாங்க. அமாவாசையும் வீட்டுல இல்ல. ஒரே மர்மமா இருக்கு சார்.
சரி, அந்த ஃபோட்டோ தான் காணாமல் போயிருச்சு. நீங்கள் சின்ன ஃபோட்டோ தானே என்லார்ஜ் பண்ணியிருப்பீங்க. அந்த ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்கும்ல?
அதையும் காணும் சார்.
எப்படி?
தெரியல சார். நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து திரும்பி வந்தது என் பேக்ல பார்த்தேன். அதுல இருந்து அந்த போட்டோவை காணோம்.
இந்த விஷயத்தை நீயே என்கிட்ட சொல்லவே இல்ல.
இங்கதான் எங்கேயாவது இருக்கும், தேடிக்கலான்னு இருந்தேன். நான் மறுபடியும் தேடி பார்க்கறேன் சார். கிடைச்சதுன்னா தரேன். என் அப்பா அம்மா போட்டோவை பத்மினி பார்த்தாங்கிறது ஒரு சாதாரண விஷயம். பத்மினியை கண்டுபிடிக்க அது எந்த விதத்துல உங்களுக்கு பயன்படும் சார்?
இல்லை, அந்த கவலை உங்களுக்கு வேண்டாமா? உங்கள் அப்பா அம்மா ஃபோட்டோ நான் பார்க்குறதுனால உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
சச்சே, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை சார். படம் கிடைச்சதும் நானே அந்த போட்டோவை என் வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
பாண்டியன், போலாம் பாண்டியன்.
ஓஎஸ், போகலாம் தேவ்.
ஆ
வரோம்மா,
வாங்க தம்பி,
பாட்டி, தனத்தோட ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
சொல்லிடுறேன்ப்பா.
வரேன்.
ம்.
போகலாம் தேவ்.
ஏ பாண்டியா, என்ன சிக்க வைக்க உன்னால முடியாதா?
மாதவி கிட்ட இருந்து மாமாவையும் பாட்டியும் எப்படியாவது காப்பாத்தி ஆகணும். நான் எப்படியாவது தப்பிச்சு போகணும்.
ஏய், கட்டை அவுத்துட்டு அந்த காஃபி அவளுக்கு குடு.
அக்கா. சரிக்கா.
என்னடி பாத்துக்கிட்டே இருக்க?
அவுத்து விட்டா ஓடிடுவாக்கா.
ஏய், அதான் நீ நானும் இருக்கோம்ல, பாத்துக்கலாம். கட்டை அவுத்து விடு.
சரிங்கக்கா.
ம், என் பொண்ணை கூட இந்த அளவுக்கு நான் கவனிச்சதில்ல. ஆனா வேளா வேலைக்கு உன்னை கவனிச்சுக்கணுங்கிறது என் தலையெழுத்து. என்ன பண்றது? ஏய், அந்த காஃபி அவளுக்கு குடுறி. ஏய், என்னடி பாக்குற? அந்த காஃபி எடுத்து குடுத்து தொலையண்டி.
சரிக்கா.
ஹலோ. ஏய் ஏய் ஏய், போய் புடுறி அவள.
ஏய் ஏய் நில்லுடி.
ஏய், நில்லுன்னா.
ஏய்.